கவர்மெண்ட் லேண்ட் என்க்ரோச் பண்ணிருந்தீங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட ஆபீசர்ஸ் வந்து முதல்ல இடத்த சர்வே எடுப்பாங்க. அதாவது பிரைவேட் லேண்ட்ல நான் என்ன பண்ண சொன்னனோ அதே தான் கவர்மெண்ட் லேண்டுக்கும். என்ன இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஆபீசர்ஸ் எடுப்பாங்க. அவங்க வருவாங்க, சர்வே பண்ணுவாங்க. முதல்ல வந்து வெரிஃபை இன்ஸ்பெக்ஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கன்சர்ன் பர்சன் கிட்ட நோட்டீஸ் கொடுப்பாங்க, எவிக்ஷன் நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த எவிக்ஷன் நோட்டீஸ்க்கு ரிப்ளை என்ன கொடுக்குறீங்கிறத பார்த்துட்டு பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்து அந்த இடத்த நீங்க எந்த அளவு என்க்ரோச் பண்ணிருக்கீங்க, அந்த இடத்துல பில்டிங் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா டெமாலிஷ் பண்ணிடுவாங்க. இல்ல நீங்க குடியிருந்தீங்க அப்படின்னா உங்க அந்த இடத்த விட்டு வெளியேற்றிடுவாங்க, எவிக்ஷன் பண்ணிடுவாங்க. அப்படி டெமாலிஷ் பண்ணும் போதும் எவிக்ஷன் பண்ணும் போதும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் எடுத்துப்பாங்க.
சரி, இப்போ ஒருத்தன் கவர்மெண்டோடைய ப்ராப்பர்ட்டியோ இல்ல அதனுடைய லேண்டையோ ஒருத்தன் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்?
தமிழ்நாடு லேண்ட் என்க்ரோச்மெண்ட் ஆக்ட் 1905னு இருக்கு. கலெக்டர் இல்ல தாசில்தார் அந்த இடத்துல எந்த அளவு என்க்ரோச்மெண்ட் நடந்திருக்கு அப்படிங்கறத அசஸ் பண்ணுவாங்க. அந்த அசஸ்மெண்ட் பேஸ் பண்ணி அந்த கன்சர்ன் பர்சனுக்கு வந்து பெனால்டி லெவி பண்ணுவாங்க. பெனால்டி கொடுத்துட்டு அந்த நோட்டீஸ் வச்சு அவங்க கன்சர்ன் பர்சனா அந்த இடத்த விட்டு எவிக்ட் பண்ண வைப்பாங்க.